புகழேந்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி சொல்லியிருக்காரு, தடுப்பூசிகள் பற்றி. அதில் போடுற ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால குழந்தைகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிறைய உரைகளை அதை பற்றி பேசியிருக்காரு. தடுப்பூசிக்கு எதிராக புகழேந்தி எம்பிபிஎஸ் வந்து நிறைய போராட்டங்கள், நிறைய ஃபைல்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஹோமியோபதி டாக்டர் பிரேமா கூட நான் ஆவணத்தோட தடுப்பூசி பற்றின நிறைய குறிப்புகளை வந்து அதோட எதிர்விளைவுகள் என்னென்ன பண் பண்ணுன்றதை பதிவு செஞ்சுருக்காங்க. உலக அளவில் எஸ்ஐடிஎஸ் அப்படிங்கிற சடன் இன்ஃபேண்ட் டெத் சிண்ட்ரோம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த தடுப்பூசியில் இருக்கிற சில மருந்துகளுடைய ஒவ்வாமையினால ஏற்படுதுன்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை விட தடுப்பூசி ஆராய்ச்சியாளர் டாக்டர் டெட் கோரன் ஒரு ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து தடுப்பூசிக்கு எதிராக அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கா ஒரு நாள் வந்து இந்த உலகத்துல ரத்த ஆறு தடுப்பூசி செலுத்துறதுனால ரத்த ஆறு ஓட போகுது. டாக்டர்கள் எல்லாருமே வந்து எந்தவித ஆராய்ச்சியும் இல்லாம ஒரு விஷத்தை எப்படி ஒரு பிஞ்சு குழந்தைங்களுக்கு செலுத்தி இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் புலம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுல இருந்து என்ன என்ன தெரியுது அப்படின்னா, தடுப்பூசிகள் வந்து நிச்சயமா நம்ம குழந்தைங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு சில குழந்தைங்களுக்கு உடனடியான மரணங்கள், உடனடியான பாதிப்புகள் ஏற்படுத்துற மாதிரி இருந்தாலும் எல்லா குழந்தைகளுக்குமே வந்து எதிர்காலத்துல அவங்களுக்கு ஏற்படுற குறை குறைபாடுகளுக்கு வந்து முக்கியமான காரணமா, அவங்களுக்கு ஏற்படுற நோய்களுக்கு காரணமா வந்து தடுப்பூசி தான் பேஸா இருக்குன்றதை வந்து நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை வந்து சின்ன வயசுல தொடர்ச்சியா தடுப்பூசிகள் எல்லாத்துக்கும் போட்டு வர குழந்தைக்கு குழந்தைங்களுக்கு வந்து இனப்பெருக்க உறுப்புகள்ல பாதிப்பு ஏற்படும். கரு கரு அதாவது ஆண் குழந்தைகளா இருந்தாலும் பெண் குழந்தைகளா இருந்தாலும் கரு தரிக்க வைக்கிறதுல நிறைய கோளாறுகள் ஏற்பட ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து குறிப்பா சொல்லணும்னா அம்மை நோய் இருக்கு இல்லைங்களா? அம்மை நோய் தடுப்பூசியை போடுறதுனால செல செலுத்துறதுனால பருவ வயது வர பெண்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து முறையா வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் வந்து சரியாகவும் இருக்கிறது இல்லை. அவங்களுடைய மார்புகள் வந்து அந்த மார்பகங்கள்ல இருக்கிற ஹார்மோன்ஸ் வந்து வற்றி சுருங்கி போகுது, பால் இல்லாத வறட்சியை கொடுக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரி, அம்மை நோயை பத்தி நம்ம என்ன தெரியும்? ஏன்னா முத முதல்ல வந்து தடுப்பூசி கண்டுபிடிச்சதே வந்து அம்மை நோய்க்கு தான். அம்மை எப்படின்னா கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து எப்படின்னா சிக்ஸ்டீன் செவன்டி டூல நினைக்கிறேன், சிக்ஸ்டீன் செவன்டி டூ கான்ஸ்டான்டினோபிள்ல வந்து அம்மை நோய்க்கான மருந்தை வந்து ஒரு அம்மா கண்டுபிடிச்சாங்க. அந்த அம்மா வந்து கண்டுபிடிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா அதை எல்லாருக்கும் செலுத்த ஆரம்பிச்சாங்க. செலுத்தி செலுத்தும் பொழுது, அதாவது அம்மை நோய் வந்து அப்போ அந்த கான்ஸ்டான்டினோபிள் யூரோப் சைடில் வந்து ஐரோப்பிய பகுதிகளில் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அந்த பரவ ஆரம்பிச்சோடனே இந்த அம்மா வந்து இந்த மருந்தை கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் செலுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் கூலி தொழிலாளர்கள் முதல் எல்லாருமே அந்த மருந்தை போட்டுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்பொழுது தான் அந்த அம்மா அதை அந்த மருந்து எடுத்துக்கிறதுனால இன்னும் கடுமையாக வந்து பாதிப்பு நிறைய பாதிப்பை வந்து ஏற்படுத்துச்சு. அது போக வந்து அம்மை நோயும் குறையில, வீரியம் அதிகமாக இருந்துச்சுன்றதை அப்புறம் கண்டுபிடிச்சாங்க. இந்த மருந்தை வந்து அப்போது அந்த அம்மா கண்டுபிடிச்ச மருந்தை நிறைய டாக்டர்ஸ் யூரோப்பில் பாக்கெட்டில் போட்டுட்டு சுற்றுனாங்க. எதுக்குன்னா அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு. இந்த அந்த கண்டுபிடிச்ச அந்த லேடியை கூட இந்த வச்சு நிறைய வியாபாரம் பண்ணாங்க. அம்மை நோய் மருந்துன்னு சொல்லிட்டு நிறைய வியாபாரம் பண்ணாங்க. டாக்டர்ஸும் இதை பாக்கெட்லேயே எப்பவும் வச்சுட்டு இருந்து எல்லாருக்கும் செலுத்தி அடிக்கடி தொடர்ந்து திருப்பி திருப்பி அந்த மருந்தை செலுத்தி சின்ன சின்ன குழந்தைகள், ப-, பருவ வயதில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான பாதிப்பை இந்த மா-, இந்த, ஆ, அம்மை தடுப்பூசி ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் டாக்டர் செவன்டீன் நைன்டி சிக்ஸ் நினைக்கிறேன், அப்போது எட்வர்ட் ஜென்னர் நூறு வருஷங்கள் கழிச்சு சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில தான் வந்து இது நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ தடுப்பூசி, அந்த அம்மை தடுப்பூசி வந்து குறைஞ்சி போச்சு, இப்போ செலுத்துறது. அஹ் இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் ஏற்படுத்துதுன்னு அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் இயர்ஸ் கழிச்சு செவன்டீன்த் செஞ்சுரியில தான் வந்து, ஆஹ், இந்த தடுப்பூசி, அம்மை நோய் தடுப்பூசியை கண்டுபிடிச்ச எட்வர்ட் ஜென்னர் அவர் வந்து அம்மை நோய்க்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சார். அவர் வந்து கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணார்னா, தன்னுடைய மகனுக்கு இந்த தடுப்பூசியை வந்து செலுத்தினார். நான் தன்னுடைய மகன் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ரெண்டு பேருக்கு தடுப்பூசி வந்து போட்டார். முத முதல்ல போட்ட உடனே இவர் பயன்பாட்டு போட்டு கொஞ்ச நாள் ஆன உடனே எல்லாருமே வந்து இந்த தடுப்பூசியை வந்து பரவலா இது பண்ணிட்டாங்க. மருத்துவர்களும் அங்கீகரிச்சுட்டாங்க, கவர்மெண்ட் அங்கீகரிச்சு எல்லாருமே வந்து இந்த மருந்தை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா தடுப்பூசி போட்டவருடைய மகனும் அந்த இன்னொருத்தரும் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அம்மை தடுப்பூசி, அஹ், அவர் வந்து எட்வர்ட் ஜென்னர் தன்னோட இரண்டாவது மகனுக்கு போடவே இல்லை. முதல் மகனுக்கு போட்டதோட அவர் நிறுத்திட்டார். ஆனா அந் அப்பவும் கூட உலகம் முழுக்க வந்து அம்மை நோய் தடுப்பூசி வந்து பரவலா இருந்துட்டே இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்மை நோய்க்கு அவர் தான் வந்து வேக்சினேஷன் பேர் வச்சார். அதாவது வேக்சினஸ் அப்படிங்கிற லாட்டின் வேர்ட்ல இருந்து அந்த ப-, மொழியில இருந்து, ஆஹ், வேக்சின், வேக்சின் அப்படின்றது, வேக்சினஸ் அப்படின்றது ஒரு பசுவோட பேரு. அந்த பசுவோட பேர்ல இருந்தா வேக்சினேஷன் அப்படின்ற ஒரு பேர் வந்தது. ஆ, வேக்சினஸ் அப்படின்ற பசு என்ன, எதனால அதை வச்சாங்கன்னா அந்த வேக்சினஸ்ன்ற பசுக்கு தான், ஆ, அது அதுக்கு வந்து செயற்கையா, அதாவது அம்மை நோய் பாதிக்கப்பட்டவங்களுடைய கொப்பளத்துல இருந்து சீழை எடுத்து அந்த ம-, பசுமாட்டுக்கு வந்து அந்த வேக்சினஸ் அப்படிங்கிற பசுவுக்கு, ஆ, செலுத்துனாங்க. செலுத்தும் போது அந்த, ஆ, வேக்சினஸ் பசுவுடைய உடம்புல வந்து ஏற்பட்ட கொப்பளங்கள்ல அந்த வயிறு அதுக்கு அந்த ஏற்படுத்திட்டாங்களே செயற்கையா வந்து அந்த வ-, அம்மை கொப்பளங்கள் ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த கொப்பளங்கள், அந்த மாட்டுடைய கொப்பளங்கள் வந்து திரும்பவும் அதை இன்ஜெக்ட் பண்ணி அந்த வைரஸை எடுத்து அதை ப்ரிசர்வ் பண்ணி திம்மர் சால்ட், மெர்க்குரி அப்படிங்கிற அந்த நிறைய கெ-, மோசமான கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு, ஆ, அந்த ம், இதை வந்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் தான் வந்து அதை அம்மை தடுப்பூசியா வந்து எட்வர்ட் ஜென்னர் வந்து பரவலாக்குனார். இதுதான் வேக்சினேஷன், அம்மை தடுப்பூசிக்கு பின்னாடி இருந்த வேக்சினேஷன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஆம், ஆ, இது பரவலாச்சு. அதுக்கப்புறம் இதை எதிர்த்து, அதாவது இந்த வேக்சினேஷன்னால நிறைய உயிரிழப்புகள், அதாவது பத்து லட்சம் பேருக்கு வந்து இந்த வேக்சினேஷன்னால, ஆ, ப-, பத்து லட்சம் பேருக்கு வந்து இந்த வேக்சினேஷன் போட்டாங்க. அதுல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆ, அது இதை இந்த மாதிரி பரவலா எல்லா இடத்துலயும் அம்மை வேக்சினேஷன் போட்டதுனால இறப்பு சதவிகிதம் அதிகமா ஆனதுனால, ஆ, eighteenth century, eighteen, eighteen fifty three நினைக்கிறேன், eight fifty three to fifty six இருக்கும். இங்கிலாந்துல வந்து, ஆ, யூஎஸ் வேக்சின் கோர்ட்டே வந்து ஒண்ணு ஓப்பன் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மக்கள்லாம் வந்து எதிர்த்து போராட்ட போது, ஆ, ஆ, அங்கே வந்து ஒரு கோர்ட்டே ஓப்பன் பண்ணாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திம்மர் சால்ட் அப்படின்றதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்றாங்களே, இது இந்தியாவில தான் ஆட் பண்றாங்க. இதே வெளிநாட்டுல வந்து இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸை வந்து அவங்களுடைய தடுப்பூசியில வந்து ஆட் பண்ண மாட்டாங்கன்னு புகழேந்தி சொல்றாரு. ஆ, ஏன்னா அங்கே அவங்களுடைய ம-, அவங்களுக்கு தெரியும் இதனால கடுமையான, ஆ, மூளை நரம்பு பிரச்சனைகள் வந்து ஏற்படும்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுனால அமெரிக்கா போன நாடுகள்ல திம்மர் சால்ட், அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி அவங்க தடுப்பூசி இருக்காது. இந்தியாவில் மட்டும்தான் திம்மர் சால்ட் அப்படிங்கிற ஒரு மோசமான ரசாயன வேதிப்பொருள் ப்ரிசர்வேட்டிவை வந்து ஆட் பண்ணி இப்போ தடுப்பூசியை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, யூஎஸ் வேக்சினில் வந்து அந்த கோர்ட் ஓப்பன் பண்ணி நிறைய பெற்றோர்களும் சரி, பெற்றோர்கள் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள்லாம் வந்து கே கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வந்து இதை பற்றி நிறைய விவாதங்கள், நிறைய எவிடன்ஸோட, இறப்பு வித விகிதங்களோட எவிடன்ஸோட சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தடுப்பூசிகளில் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து நஷ்ட ஈடு வழங்கினாங்க. அதுவும் மோ சில மோசமான தடுப்பூசிகளை வந்து அவங்க பேன் பண்ணாங்க. இந்த மாதிரி தடுப்பூசிக்கு எதிராக வந்து உலக அளவில் நிறைய எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடந்தது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, அது தடுப்பூசியாக இருந்தாலும் சரி, ஒரு மரு மருந்து மாத்திரையாக இருந்தாலும் சரி, உடனே வந்து இங்கே பயன்பாட்டுக்கு வந்தது. மக்களும் அதை சாதாரணமாக வந்து புழக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை இதை யார் வந்து இந்த மருந்து முத முதல்ல இந்த இந்த தடுப்பூசியை இது பண்ண சொன்னாங்க, எடுத்துக்க சொன்னாங்க, அந்த தடுப்பூசி அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார் செக்ஸ்னஸ் அப்படின்றவர் தான் வந்து ஒரு நோயை வந்து நோயால் தான் குணப்படுத்த முடியும் அப்படின்ற கருத்தை வந்து அவர் பதிவு செஞ்சார். அவர் பதிவு பண்ண அந்த கருத்துக்கு அப்புறம் தான் தடுப்பூசி அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து அமலுக்கு வந்தது. தடுப்பூசியை பற்றின ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ந்துச்சு. ஸோ இப்படி தான் வந்து த தடுப்பூசி வந்து தடுப்பூசியினால எஸ்ஐடிஎஸ் நோய் மா இல்லாமல் நிறைய குழந்தைங்க ஆட்டிசம், நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வைரஸ், அந்த எந்த ஒரு எந்த ஒரு நோயாக இருந்தாலும், அது ஹெப்பாட்டிட்டிஸ் பியாக இருக்கட்டும், இல்லை அம்மை நோயாக இருக்கட்டும், இல்லை போலியோவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வைரஸோ அந்த கிருமியை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற கெமிக்கல்ஸ் வந்து மிக மோசமான கெமிக்கல்ஸாக இருக்குது. மெர்க்குரி, அப்புறம் வந்து திம்மர் சால்ட், இது எல்லாமே, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு காமன் ப்ரிசர்வேட்டிவாக வந்து எல்லா தடுப்பூசியிலுமே பயன்படுத்துகிறாங்க. இந்த ப்ரிசர்வேட்டிவ் வந்து மூளை பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மறதி, பிற்பா பிற்காலத்தில் வந்து இரு இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னும் மோசமான விளைவுகள்லாம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நெட்டில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். மெர்க்குரியை பற்றியோ திருமர் சால்ட்டுடைய இது என்ன வந்து அதோடைய பக்க விளைவுகள்ன்றதை நீங்கள் கூகுளில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது ரெண்டுமே ஒவ்வொரு தடுப்பூசியிலுமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் பாதிக்கப்பட்ட மனித விலங்குகளுடைய திசுக்கள், டிஷ்யூஸ் ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பன்றி இந்த மாதிரியான மிருகங்களுடைய செல்ஸு, அப்புறம் வைரஸ், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த தடுப்பூசியில் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான மொத்த கெமிக்கல்ஸும் மொத்த கிருமிகளோட சேர்த்து தான், எந்த கிருமி வந்து நம்ம உடம்புக்கு நோய் தரும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த கிருமியவே நம்ம உடம்புக்குள்ளே ஏற்றும் பொழுது நம்ம எந்த கேள்வியும் கேட்காம தான் இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து இதை தடுக்கணும். நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக வரணும். இந்த பிரான் அமைப்பு சொல்கிற மாதிரி நம்மளுடைய குழந்தைங்கள் நமக்கு பொக்கிஷம், எதிர்கால இந்தியாவை எதிர்கால தலைமுறையை கட்டமைக்க போகிற பொக்கிஷங்கள். அந்த குழந்தைங்களுக்கு வந்து தடுப்பூசி செலுத்தலாமா வேணாமான்றதை டிசைட் பண்ணுறது பெற்றோர்களாலேயே நம்மளுடைய கடமை கடமை. நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தை மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களையும் கவனம் செலுத்தணும். பின்னாடி வந்து நோய் வரும்போது அன்னைக்கு அந்த நோயை பார்க்காம இதுக்கான பேஸ் என்ன அப்படின்னா தடுப்பூசி தான்றதை உணரணும். இன்னும் சொல்ல இன்னும் வந்து எத்தனையோ எங்கள் ஹீலர்ஸ் எல்லாருமே வந்து மருத்துவமனைகளில் குழந்தை பெற்றாலும் எந்த குழந்தைக்கும் இது வரைக்கும் தடுப்பூசியே போட்டது கிடையாது.
எங்க எங்களுடைய சொந்த அண்ணனுடைய குழந்தைக்கு கூட தடுப்பூசியே நாங்கள் போட மாட்டோம்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் எந்த எங்கள் குழந்தைக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அதுக்கு பெற்றோர்களாகிய நாங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தோம். இது வரைக்கும் எந்த தடுப்பூசியும் போடாமல் அந்த குழந்தை வந்து நான் அஞ்சு வயசு இருக்குது கிட்டத்தட்ட, இன்னும் நல்ல ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கு. அதே மாதிரி இது ஒரு சும்மா சான்றா சொல்கிறேன், எங்கள் அக்கு ஹீலர்ஸ் அத்தனை பேருடைய குழந்தைகளும் வளர்ந்து இன்னைக்கு பெரிய காலேஜ் படிக்கிற அளவுக்கு பெரிய வளர்ந்துருக்காங்க. எல்லாருடைய குழந்தைகளுமே கூட இது வரைக்கும் தடுப்பூசி இல்லாமல் இந்த இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த நோய் வந்துடும், ம மஞ்சக்காமாலா வந்துடும், அம்மை நோய் வந்துடும், போலியோ வந்துடும்னு சொல்கிற எந்த நோயுமே எங்கள் அக்கு ஹீலர்ஸ் குழந்தைங்க யாருக்குமே வந்ததில்லை. எந்த தடுப்பூசியுமே நாங்கள் போட்டதில்லை. இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டு இது எங்களுக்காக, இது இதை நாங்கள் வரைக்கும் வச்சுட்டு எங்கள் வரைக்கும் ஃபாலோ பண்ணால் பரவாயில்ல. ஆனால் எங்களுடைய மோட்டிவேஷன் எங்களோ எங்களுக்கு வந்து அப்படி சொல்லியும் தரல, அப்படி ஒரு இன்டிமே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனும் கிடையாது. எங்கள் சமூகத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களும் எல்லா குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய த நோக்கம். அதுக்காக தான் இதை வந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த தடுப்பூசியுடைய பாதகங்களை பற்றி நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கோம். கொரோனா காலங்களில் நிறையவே நாங்கள் சொன்னோம், நிறைய போராட்டங்கள் கூட இதுக்காக நடந்தது. அதனால் நீங்கள் வந்து இதை உணர்ந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இனி போட வர இன்னைக்கு இதுக்கப்புறம் எந்த நிறுவனங்கள் வந்து தடுப்பூசியில் பாதிப்பு வரும்னு சொல்ல போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இது ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஒரு நிறுவனத்துடைய கோவிட் ஷீல்டே எக்ஸாம்பிளாக வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இருக்கிற எல்லா தடுப்பூசியுமே இதுதான் இதோட பேஸ் தான்றதை புரிஞ்சுட்டு தடுப்பூசியை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுதான் எங்களை எங்களுடைய தாத்மா. நன்றி. அடுத்தடுத்த தடுப்பூசிகள் பற்றி.